நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முப்பத்தி மூணுல இருந்து நாற்பது வரை. கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியில் வழியை என்னை போதியும், முடிவரியந்த நான் அதை காத்துக் கொள்ளுவேன். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடு அதை கை கொள்ளுவேன்.
உமது கற்பனைகளின் பாதையில்
உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும்.
மாயையை பாரா மாயையை பாராதபடி நீர் என்னை கண் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும்.
மாயை ப-
உமக்கு பயப்படுவதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியேனுக்கு உறுதிப்படுத்தும்.
நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கியருளும். உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள். இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையாய் இருக்கிறேன். உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும்.
ம் ஓகே, முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு. உமது கற்பனைகளின்படி என்னை நடத்தி நடத்தும், நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சியை சாரும்படி. ஓகே, இந்த வசனத்துல முதலாவது என்ன பார்க்கிறோம்? கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்த நான் அதை காத்துக்கொள்வேன். அடுத்த எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கைக்கொள்வேன். இந்த இடத்துல நம்ம படிக்கிற ஒரு பாடம், இன்னைக்கு உள்ள தலைப்பு என்ன? Inspiration to inspire, inspire to inspire. Inspire அப்படின்னு சொல்றது இதுல என்ன சொல்லி இன்ஸ்பயர் பண்றது, அதாவது தேவ வசனம் மனுஷனை இன்ஸ்பயர் பண்ணுவதுன்னா உணர்த்தும். உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராய், உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராய். அப்ப உணர்வு அப்படின்னு சொல்றது என்னது? இங்க உள்ள உணர்வை நம்ம பார்க்கும்போது ஆஹ் எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை காத்துக்கொள்வேன்.
இப்ப இந்த உணர்வு அப்படின்னு சொல்ற ஒரு காரியம், உணர்விலிருந்து உணர்வு. வேத வசனம் எப்பவுமே எல்லா மனுஷனுக்கும் ஒரு உணர்வை கொடுக்கும். அது என்ன உணர்வு கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மூணு மூணு உணர்வுகள் மனுஷனுக்கு எப்பவுமே உண்டாகும். ஒண்ணு பாவத்தை குறித்த உணர்வு, நீதியை குறித்த உணர்வு, அடுத்தது பரிசுத்தத்தை குறித்த உணர்வு. இந்த உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராக பாவத்தை உணராதது வரைக்கும் ஒரு மனுஷனும் பாவத்தின் விடுதலை பெற்று கொள்ள முடியாது. உணர்வுகள் தான் ரொம்பவும் மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன செய்யறது, தனக்குள்ள உணர்வு இருந்தா மட்டும்தான் தப்பு சரி எது அப்படின்றுள்ள ஒரு நிலை புரிந்து கொள்ள முடியும். உணர்வு இல்லாதவங்களுக்கு அப்போ உணர்வுள்ள உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராக சொல்லும்போது இங்க தேவனுடைய வார்த்தை ஒரு மனுஷன் உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராய் நடத்தும் சொல்கிறது. பாவ உணர்வு இருந்தா உணர்வுக்கு நேராய் நடத்தும். பாவ உணர்வே வரல அப்படின்னு சொன்னா அடுத்த உணர்வு வரவே வராது. அதனால மூணு வகையான உணர்வுகள் மனுஷனுக்கு தேவையா இருக்கு. ஒண்ணு பாவத்தை குறித்த உணர்வு இருக்கணும், நீதியை குறித்த உணர்வு இருக்கணும், பரிசுத்தத்தை குறித்த உணர்வு இருக்கணும். இந்த உணர்வுகள் என்ன செய்யும் அப்படின்னா அதை எப்படி கை கொள்வது அப்படின்றத இங்க சொல்லியிருக்காரு. ஆஹ் நம்ம முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், அதில் நான் பிரியமாயிருக்கிறேன். உணர்வு இனி என்ன, இப்ப கற்பனை வாசிக்கும் போது உணர்வு வந்தா அதுல என்ன, இப்ப உணர்வுகள் என்ன செய்யுது, நமக்குள்ள பிரியங்களை ஏற்படுத்தும். பாவத்தின் மேல பிரியமோ இல்ல நீதியின் மேல பிரியமோ இது பரிசுத்தத்தின் மேல பிரியமோன்றது நம்ம தான் யோசிக்கணும். நமக்கு எதன் மேல பிரியம். அடுத்து என் இருதயம் பொருளாசை சாராமல் ஆஹ் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். அப்போ வாழ்க்கையில உணர்வுகளிலிருந்து உணர்வுக்கு நேராய் போனால் இந்த உணர்வுகள் எந்த உணர்வுல நம்ம பிரியப்படுகிறோமோ அங்கதான் முக்கியமான ஒரு காரியம். அதாவது எதுல நம்ம சந்தோஷப்படுகிறோமோ, எதுல நமக்கு இயல்பாக என்னது ஒரு ஆஹ் சொல்றது வாசித்துட்டு ரோமர் ஏழாம் அதிகாரத்துல பதினெட்டுல இருந்து பதினெட்டு அந்த அந்த அதப்படி எனில் என்னிடத்துல, அதாவது என் மாம்சத்துல நன்மை வாசமாயிருக்கிறது என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதே என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அந்தபடி நான் விரும்புகிறதை நான் செய்ய செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. ஆனபடியினாலே நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணங்களின் மேல் பிரியமாயிருக்கிறேன். ஆகிலும் என் மாம்ஸ் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தையும் என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறைப்படுத்திக் கொள்கிறது. நிபந்தனை நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் மா மாம்சத்தினாலே பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன். பவுல் தெளிவா இப்ப இந்த இந்த நிபந்தனையிலிருந்து நிபந்தனை அப்படின்னு சொல்றது இதுதான். அந்த இல்லைங்க என்ன சொல்றது, உணர்வு அடையணும். முதல்ல பாவ உணர்வு இல்லைன்னு சொன்னா நம்ம என்ன நிலையில இருக்கும்னு தெரியாது. இங்க பவுல் தெளிவா நமக்கு ஒரு பாடத்தை படிப்பிக்கிறது என்னது, பாவ உணர்வுகள். அதாவது நான் வந்து நீதிய நீதியின் உணர்வு நான் உணர்வு தான் விரும்புவேன், நீதியை செய்ய ஆசிக்கிறேன். ஆனா எனக்குள்ள வேற ஒரு விருப்பம் இல்லை, இன்னொரு பிரமாணம் எனக்குள்ள கிடைக்குது. அது பாவத்தினுடைய பிரமாணம். அந்த பிரமாணம் என்ன, அது அந்த பாவத்திலிருந்து அவனை விடுவிக்க யாரும் கிடையாது. ஆனா உடனே அதை எப்படி விடுவிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்றாரு. நிபந்தனை, அதாவது பாவத்துல இருந்து விடுதலையாக்க ஒரே வழி என்னது, தேவனை ஸ்தோத்தரிக்கிறது அப்படிங்கிறத திட்டமா சொல்லி முடிக்கிறார். அதாவது பாவ உணர்வு இருந்தாலும் துதிய விடாம இருப்போம் அப்படின்னு சொன்னா அந்த பாவ உணர்வுகள்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும், வெளியே வருத்துவார் அப்படின்னு உள்ள ஒரு கருத்தை பவுல் நம்ம முன்னாடி வைக்கிறார். அந்த உணர்வு உணர்வு அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள பாவ உணர்வு இருந்தும் போது அந்த உணர்வு அதுல இருந்து அந்த உணர்வுல இருந்து வெளியே வரணும்னா நமக்குள்ள ஒரு துதியின் உணர்வு வேணும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்த்திருக்கிறோம். இனி இந்த உணர்வுகளை குறித்து நான் கடைசி எங்க வாசி நாற்பதாம்.
நாற்பது தானே? நான் அஞ்சுகிற நிந்தை விலக்கி அருளும், நியாய தீர்ப்புகள் நல்லவைகள் அப்படின்னு முடிச்சோம். உமக்கு பயப்படுகிறதற்கு ஏற்ற உமது வார்த்தை அடியனில் உறுதிப்படுத்தும். மாயை பராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். அப்ப பொருளாசை இல்லாம இருக்கணும். இந்த பாவ உணர்வு நம்மகிட்ட இருந்து மாறணும் அப்படின்னு சொன்னாலே முதலாவது பொருளாசையிலிருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு சொல்றாரு சங்கீதக்காரன். ரெண்டாவது என்ன சொல்றாரு? ஆஹ் மாயைகள்ல இருந்து வெளியே வரணும்னு சொல்றாரு. மூணாவது, உமக்கு பயப்படுவதற்கேற்ற உமது வாக்கு என உமது அடியனுக்கு உறுதிப்படுத்தும். அப்போ பொருளாசையும் மாயையும் இருந்து வெளியே வருவதற்கு தேவையான தெய்வ பயம் நமக்குள்ள உறுதிப்படுத்தப்பட்டா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும். இதுல கடைசியா அவர் சொல்ற காரியம் தான், நிந்தையில நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கி அருளும். மூணு காரியங்களை, இதெல்லாமே உணர்வுகள். பொருளாசை ஒரு உணர்வு தான், மாயை ஒரு உணர்வு தான், அதுபோல நிந்தை ஒரு உணர்வு தான். இந்த மூணு மூணு எண்ணமும் நமக்குள்ள மறைஞ்சிருக்கு. அதான் சொன்னேன், பாவம், நீதி, பரிசுத்தம். இந்த எல்லாமே உணர்வுகள். நம்ம பொது வாழ்க்கையில ஆஹ் எதை பற்றி யோசித்துட்டே இருப்போம்? நம்ம உணர்வுகளை தான் எப்பவுமே. அதுதான் அந்த உணர்வு தான் நமக்கு பிறகு என்னது பௌதீகமா மாறுகிறது. இப்போ ஒரு ஆளு உணர்வடையும் போதுதான் அந்த உணர்வு தான் அவனுக்கு வாழ்க்கையின் வெற்றி இல்லை வாழ்க்கையினுடைய ஜெயத்தை எல்லாம் கொடுக்கிறது. அப்ப அந்த வாழ்க்கையின் வெற்றி, வாழ்க்கையின் ஜெயத்துக்கு நேராக நம்ம கடந்து வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்ன்றதுதான். பாவ உணர்வுல இருந்து வெளியே வரணும், நீதியின் உணர்வுலையும் பரிசுத்தத்தின் உணர்வுலையும் பிரியமா இருக்கணும். அப்ப பாவ உணர்வுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை தான் இன்னைக்கு சிந்திக்கணும். அப்ப என்ன செய்யணும்? சுவிசேஷத்துல வாசித்த வேளையில எலிசபெத் ஆஹ் அதாவது மரியாள் தேவனுடைய செய்தியை கேட்ட உடனே என்ன செய்யறா? எலிசபெத்து வீட்டுக்கு போறா. எலிசபெத்தை கண்டவனை வாழ்த்துகிறா. வாழ்த்தும் போது அந்த வாழ்த்துதலை கேட்டுட்டு இருக்கிற எலிசபெத்துக்கு வயிற்றுல இருக்கிற குழந்தை துள்ளுது. அடுத்தது அந்த நேரத்துல எலிசபெத்து ஆவியில நிறைக்கப்படுகிறாள். அந்த எலிசபெத்து நிச்சயம் மரியாளே ஸ்திரீகளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி சத்தம் போட்டு, அப்போ அந்த நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் யாரையும் என்னது உணர்த்துகிறார்? மரியாளை உணர்த்துகிறார். சாரி, வயிற்றுல இருக்க குழந்தையும் எலிசபெத்தும் ஒரே நேரத்துல அபிஷேகத்துல நிறைகிறாங்க. அப்ப உணர்வுகள் உணர்வு அடையாதது வரைக்கும் தேவனுடைய வல்லமை, தரிசனம், ஆலோசனை. உணர்வுகள் எதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா வல்லமை, தரிசனம், ஆலோசனை அடைய. இந்த உணர்வுல இருந்து உணர்வுக்கு நேராய் நடத்தப்படுதல் அப்படின்னு சொல்லும்போது வசனம் எப்பவுமே ஒரு மனுஷனை உணர்வுல இருந்து உணர்வுக்கு நேராய் நடத்துது. அவ வேத வசனம் என்ன உணர்வு நமக்குள்ள உருவாக்குது? நமக்குள்ள கிடக்கிற உணர்வு சொன்னேன் மூணு பாவ உணர்வு இருக்கு, அடுத்து போல நீதியின் உணர்வும் பரிசுத்த உணர்வும். அது இருந்தா மட்டும்தான், அது இருக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் புரியணும். எது பொருளாசை இருக்கக்கூடாது, மாயையின் மேல நினைச்சு கூடாது, விருப்பம் இருக்கக்கூடாது. அதுபோல நிந்தையினால நம்ம என்ன செய்ய முடியாது, நிந்தையில அகப்படக்கூடாது, நிந்தைகள்ல இருந்து அகப்படக்கூடாது. இவைகளெல்லாம் தான் ஒரு வாழ்க்கைய தகர்க்கிற உணர்வுகள். ஆனா ஜெயிக்கிற உணர்வுகளும் தகர்க்கிற உணர்வுகளும் ரெண்டு வகை தான். ஒரு மனுஷனுடைய உணர்வு ஒன்னி அவனை ஜெய ஜெயத்துல நடத்தும், இல்லைன்னா தகர்ப்புல நடத்தும். அப்ப நம்முடைய உணர்வு எப்படிப்பட்டது? இப்ப மரியாள் எப்படி உணர்த்தப்பட்டால்? கபிரியேலுடைய இலங்கை தூதனுடைய தூதனால் என்ன செய்யப்பட்ட போது தனக்கு சம்பவிக்க கர்ப்பத்தை குறித்தும் தாம் பெற்றெடுக்கிற குழந்தையை குறித்தும் உள்ள அந்த மரியா தேவதூதருடைய தரிசனம் கிடைத்த போது அவர் என்ன செய்கிறார்? உணர்வடைகிறார், உணர்வடைகிறார். மரியாளனுடைய அந்த போற்றுதல், மரியாளுடைய துதியை கேட்டோன்னா அவ உணர்வடைகிறாள். அப்ப ஆலோசனையை கேட்டோன்னா உணர்வடைகிறாள். ஏனே மரியாள் எலிசபெத் என்ன செய்யறா? தன் ஆவியில நிறைந்த உடனே ஆஹ் மரியாளை குறித்துள்ள தரிசனத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். இதுதான் வாழ்க்கையில ஒண்ணு ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்கிறது, மேன்மையான காரியங்களுக்கு நேராய் நம்முடைய உணர்வுகளை என்ன சொல்ல நடத்தி செல்லுகிறது. இப்ப பார்க்கறது என்ன, மூணு காரியம். உணர்வடையும் போதுதான் தரிசனம், அதாவது நமக்கு என்ன கிடைக்குது? முதலாவது கிடைக்கிறது அதாவது அபிஷேகம். அதாவது அந்த மரியாளும் குழந்தையும் அது கேட்ட உடனே அபிஷேகம் இருக்கு, தரிசனம் இருக்கு, வாழ்த்துதல் இருக்கு. அப்ப இந்த காரியங்களை நம்முடைய மனசுல வச்சு உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராய், என்ன உணர்வுல இருந்து? பாவ உணர்வுல இருந்து நீதியின் உணர்வுக்கு நேராய், பரிசுத்தத்தின் உணர்வுக்கு நேராய் நம்ம ஏறும்போதுதான் நமக்கு தரிசனங்கள் உண்டாகும், ஆலோசனைகள் உண்டாகும், நமக்கு என்னது அபிஷேகம் உண்டாகும். இந்த காரியங்களை நமக்கு செய்யணும். ஆஹ் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து உள்ள ஒரு பேக்ரவுண்டுல தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்றோம், பாடத்தை படிக்கிறோம். அந்த பிறப்பின் என்ன சம்பவிக்கும் அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில இருளில இருக்கிற மனுஷன் வெளிச்சத்துக்கு நேரா வருகிற ஒரு அனுபவத்தை குறித்து தான் இங்க வாசிக்கிறோம். நம்ம அதே போல இங்க இங்க போனா இங்க பழைய பாட்டுல போனோம்னா எலியாவினுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். எலியாவுக்கும் உணர்வு இருந்து உணர்வு, சோர்ந்து போய் கிடக்கிற மனுஷனை உணர்த்துகிறார். அப்ப உணர்த்துகிறார்னு சொன்னா இன்னும் அதுல ஒரு அர்த்தம் வருது, எழுப்புகிறார். தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்புகிறது, அதுவும் ஒரு உணர்வு தான். இப்போ தூதன் வந்து தூங்கிட்டு இருக்கக்கூடிய எலியாவை என்ன செய்வார், தட்டி எழுப்புகிறார். ஓடி போகிற இந்த உணர்வுகள், ஆஹ் பயத்தின் உணர்வும் அங்க இருக்கு. பாவம் இருந்தா பயத்தின் உணர்வு வரும். ஆனா எலியாவுக்கு பாவம் அங்க உள்ள பயத்தின் உணர்வு பாவத்தினால உள்ளதல்ல. யாருடையது? அவ ஆஹ் இசபேலினுடைய ஆஹ் பழிவாங்குதலினுடைய ஒரு அதான் நிந்தை. இங்கேயும் நிந்தையுடைய நிந்தை நிமித்தம் உண்டாகிற அந்த பயம். ஓகே, அங்கே இருந்து தப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இனி ஆஹ் சுவிசேஷத்துல இது இருக்கு. ஓகே, இந்த வசனங்களை எல்லாம் வாசித்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய சுருக்கங்களை தான். உணர்விலிருந்து உணர்வு, அவ எழு நம்ம உணர்வடையணும் அப்படின்னு சொன்னா முதலாவது எனக்குள்ள ஒரு உணர்வு இருக்கணும். இந்த மூணு காரியத்திலையும் எனக்கு உணர்வு இருக்கணும். அப்ப தேவன் நமக்கு என்ன செய்யறாரு, ஆலோசனையை கேட்கும் போது அதுல இருந்து வெளியே வருகிற உணர்வு, பாவத்துல இருந்து வெளியே வரணும், நீதியில நிலைத்திருக்க விரும்பணும், பரிசுத்தத்தை நாடணும். இந்த உணர்வுகள் நம்ம பரிசுத்தம் தேடி நாடக்கூடிய ஒரு பொருள். அதை தேடி நாடிக்கிட்டே இருக்கணும். அந்த உணர்வு நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், பரிசுத்தத்தை தேடணும்னு சொன்னா பொருளாசையை விடணும், மாயையை மறக்கணும். அதுபோல என்னது, நிந்தனைய கண்டு அஞ்சக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள உணர்வற்று போற காரணம் என்ன தெரியுமா? நிந்தனைய நினைக்கிறது. என்ன நிந்திச்சுட்டான். அதான் ஏசாயா இருபத்தஞ்சு எட்டுல என்ன சொல்லி தெரியுமா? அவர் மரணத்தை ஜெயமாக விளங்குவார். அதான் பவுலும் என்ன சொன்னார், நம்ம அங்க வாசித்ததுல, எனக்கு பாவ உணர்வு இருக்கிறனால நான் ஜெயிக்க ஒரே ஒரு வழிதான், துதித்துட்டே இருப்பேன், துதியினால் அந்த பாவ உணர்வுல என்னில இருந்து ஜெயம் கிடைக்கும்னு சொன்னது போல, இப்போ ஏசாயால என்ன சொல்லிருக்கு தெரியுமா? அவர் மரணத்தை ஜெயமாக விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முழங்கால்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை அஹ் பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே அதை சொன்னார்ன்னு சொல்லியிருக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராய் வரும்போது என்ன சம்பவிக்கும்? மூல வரணும்னு சொன்னா உணர்விலிருந்து உணர்வுடைய முதல்ல ஆலோசனை கேட்கணும், ரெண்டாவது துதிக்கணும். இப்ப மூணாவது இங்க என்ன சொல்லி இருக்கு?
ஆஹ் முழங்காலிருந்து கண்ணீரை துடைத்து, கர்த்தராகிய தேவன் எல்லா முழங்காலிலிருந்து கண்ணீரை துடைத்து செபிக்கணும். மூணு காரியங்களை பார்த்துட்டோம். நம்ம உணர்வுடையும் மாக்கம் அப்படின்னு கேட்டா முதலாவது என்ன செய்யணும் சொன்னேன்? முதலாவது என்னது? காது சொல்றது காது கேட்குறதா இருக்காது?
கேக்குது கேக்குது.
முதலாவது என்ன செய்யணும்? துதி, சாரி, உணர்வு அடைவது, ஆஹ் போதனை இல்லை ஆலோசனை கேட்கணும்.
ஆலோசனை கேட்டு
ரெண்டாவது என்ன செய்யணும்?
துதிக்கணும்.
துதிக்கணும். மூணாவது செபிக்கணும், செபிக்கணும். இன்னும் நாலாவது காரியம் கூட வாசிக்கிறேன். ஆஹ் ஏசாயா ஐம்பத்தி ஒண்ணு ஏழுல, நிந்தையை அறிந்தவர்களே என் வேதத்தை இறுதி நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்க. அப்ப நிந்தனையை அறிந்தவர்களை யாருதான் அந்த நிந்தனையில அறிய முடியும் அப்படின்னு சொன்னா வேதம் இருதயத்துல இருக்கணும். வேதம் இல்லாதவனுக்கு உணர்வு இருக்காது. அப்ப வேதம் தான் நம்ம உணர்வுக்கு நேராக நடத்துகிறதுன்னு பாக்குறோம். அதனால நீங்க என்ன செய்யணும்னு சொல்றாரு, வேத உணர்வுள்ள ஒரு வேதத்தை இருதயத்துல வைத்திருந்தீங்கன்னா நிந்தையை குறித்து கவலையே பட வேண்டாம், அது ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்லியிருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு நாலுல என்ன சொல்றாரு ஏசாயாவுல, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சியடைவதில்லை, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவையின் நிந்தையும் இனி நினையாதே. அப்போ இங்க பயப்படாதே. கடைசியில பாவத்தை குறித்தும் பயப்படாத, ஆஹ் நீதியிலும் பரிசுத்தத்திலும் நீதியில பிரியப்படு, பரிசுத்தத்தை தேடு. அப்போ உனக்கு என்ன உண்டாகும்? இந்த வாலிபத்தின் நிந்தையும் நீங்கும், ஆஹ் பாவமும் நீங்கும், ஆஹ் விதவையின் நிந்தையும் நீங்கும் அப்படின்னு உள்ள ஒரு நிச்சயத்தை, பயம் இல்லாம இருந்தா போதும். இதிலெல்லாம் கேட்கும்போது பயந்து பயந்து நிந்தையினை கண்டு பயந்து நம்ம பின்மாறுகிறோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையில ஜெயம் அடைய முடியாது. அந்த நிந்தை உணர்விலிருந்து உணர்வு அப்படின்னு சொல்றது நம்ம இந்த இருக்கிற நிலையை உணர்ந்து ஜெயத்துக்கு நேராய் திரும்புகிறது தான் அப்படின்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். நம்ம வாழ்க்கையில ஜெயம் அடையணும்னு சொன்னா என்னெல்லாம் செய்யணும்னு பார்த்தோம். முதல்ல போதனைக்கு செவி விடுங்க, ரெண்டாவது என்ன செய்யுங்க, துதிப்பதுல முன்னாடி நில்லுங்க, மூணாவது என்ன செய்யுங்க, ஆஹ் ஜெபிப்பதிலையும், நாலாவது வேதத்தை இருதயத்துல பதிக்கிறதிலும் உறுதியா இருந்து பயப்படும் தன்மை. நிந்திச்சுட்டான் அவன் மனுஷனை கண்டு பயப்படுறது, நிந்தனைகளை கண்டு பயப்படுறது, பாவத்தை கண்டு பயப்படுறது. பாவம் செய்தாதானே பாவத்தை கண்டு பயப்படுவோம், அப்ப பாவம் செய்யாம இருக்கிறது. இப்படிப்பட்ட பயமற்ற ஒரு வாழ்வை கடைபிடிக்கும் கிருபை தேவன் நமக்கு தரட்டும். எதுக்கு எடுத்தாலும் நமக்கு பயம். நம்ம பயம் வந்தோன்னா எனக்கு பயத்தை குறித்து ஒரு நாள் படிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பயம் நிறைய விதமான பயம் இருக்கு. பாவத்தினால வர பயம் இருக்கு, தெய்வ பயம் இருக்கு, நீதியை குறித்த அதாவது பயம் இருக்கு, ஆஹ் வேதத்துக்கு பயப்படும் பயம் இருக்கு, பரிசுத்தத்துக்கு பயப்படும் பயம் இருக்கு. இப்படி பயமும் இன்னும் நிறைய சப்ஜெக்ட் இருக்கு. இப்போ வாழ்க்கையில நம்ம இப்போ உணர்வுல இருந்து உணர்வுக்கு நேரா, என்ன உணர்வுல? பாவ உணர்வுல இருந்து நீதியின் உணர்வு, பரிசுத்தத்தின் உணர்வு, அடுத்தது என்னது? நிந்தையிலிருந்து நீதியின் உணர்வுக்கு போகணும். இந்த உணர்வுகள் நமக்குள்ள உருவாக்க ஒரே வழி, வேற ஒரு வழியும் இல்லை. ஆலோசனைகளை கேட்டுக்கிட்டே இருக்கும். காலையில ஆலோசனை இருக்கும், சாயங்காலம் ஆலோசனை இருக்கும், எப்பவும் ஆலோசனை. ஆலோசனை எதுக்கு? இனி இந்த ஆலோசனை இப்போ நம்ம பார்த்தோம், தரிசனம் உள்ளவங்களுக்கு தான் ஆலோசனை சொல்ல முடியும், அபிஷேகம் உள்ளவங்களுக்கு தான் ஆலோசனை சொல்ல முடியும். அதனால தரிசனமும் அபிஷேகமும் இல்லாத ஒரு மனுஷனுடைய ஆலோசனை உனக்கு உணர்வு ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. அதனால யாருக்கு தேவன் தரிசனத்தை, யாருக்கு தேவன் ஆஹ் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் ஆலோசனை சொல்லவும் துணியணும். இப்போ எலிசபெத்துக்கு தரிசனம் வந்ததுனாலதான், ஆஹ் சாரி மரியாளுக்கு தூதனுடைய தரிசனம் வந்தபோது அதை சொல்லுகிற நேரத்துல அதை கேட்ட யாருக்கு? எலிசபெத்துக்கு அபிஷேகம் உண்டாகுது. அபிஷேகம் உண்டானோன்னு போற்றுதல் துதித்தல் உண்டாகுது. அப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு காரியத்தை நல்லா புரியணும். தரிசனமும் அபிஷேகமும் இல்லாத ஒரு இடத்துல போய் நின்று நம்ம என்னைக்குமே என்ன செய்ய முடியாது, உணர்வடைய முடியாது. அப்ப உணர்வு அடைகிற ஒரு ஆராதனை என்னைக்கு வேணும்னா தரிசனங்களோடு கூட அபிஷேகத்தோடு கூட நிறைந்த நம்முடைய ஆலோசனைகளை நம்ம ஜனத்துக்கு கொடுத்தா மட்டும்தான் அங்க என்ன உண்டாகும்? ஜன உணர்விலிருந்து உணர்வுக்கு நேராய், பாவ உணர்விலிருந்து நீதியின் உண பரிசுத்த உணர்வுக்கு நேராய், நீதியின் உணர்வுல இருந்து எதுக்கு ஆஹ் ஜே அதாவது நீதிய உணர்வு, நீதியின் உணர்வு இருந்தா மட்டும்தான் நமக்கு என்ன கிட்டும், ஆஹ் ஜெயத்தின் இல்லைங்கி பயம் இல்லாத ஒரு நிலைக்கு நேரம் நம்ம வர முடியும். வேதம் நமக்குள்ள இருக்கும். அதனால அந்த வேதம் இருதயத்துல இருக்க தேவன் கிருபை செய்யும்படியா நம்ம வாழ்க்கையில வேதத்தை தான் நம்ம மையப்படுத்திட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம், வாசித்துட்டு இருக்கிறோம், துதித்துட்டு இருக்கோம், நினைத்துட்டு இருக்கிறோம். ஐயா டெய்லி வேதத்தை ஏன் இவ்வளவு தூரம் வாசித்து, அதாவது உணர்வடைவதற்கு, வேற எதுக்கும் இல்லை. உணர்வை உருவாக்குறதே வேத வசனம். மனுஷனுடைய அந்த மூணு நிலைகளில அவனை உணர்த்துவது இந்த வேதம். இந்த வேதம் நம்முடைய ஜீவிதத்தினுடைய ஆகாரமாய் மாறட்டும். இந்த ஆராதனையிலும் இந்த ஆகாரமாய் மாற்ற கர்த்தர் நம்ம கிருபை செய்யும்படி அவருடைய பாதத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.